வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம். இதில் 516 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. லாஸ்ட் 5 இயர்ஸில் கேட்ட கொஷின்ஸ் இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதோட ஓரியன்டேஷன், கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, அதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்க்குறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம வச்சு ஒரு பிகினர்ஸ் ஃப்ரெஷ்ஷாக படிக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா, முதல் முதல்ல இப்போ தான் நீங்கள் படிக்க தொடங்குறீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து வச்சு ஆரம்பிக்கலாம். எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, இந்த டாப்பிக்கில் எப்படி கொஷின் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு படித்தோம்னா கரெக்டாக நம்ம டைவர்ஷன் இல்லாமல் படிக்க ஆரம்பிப்போம். ஏற்கனவே படித்தவங்களும் கொஷின்ஸை பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம கரெக்டாக தான் படிச்சுட்டு வந்திருக்கோமான்னு சொல்லி ரிவிஷனுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே தேவை. இன்னைக்கு படிக்கிறதுல இருக்கக்கூடிய டிஃபிகல்ட் என்னன்னா டிஸ்ட்ராக்ஷன். இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணும்போதெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் கிடையாது, டிஸ்ட்ராக்ஷனே கிடையாது. இப்போ நான் எனக்கு கூட ஒரு கூகுளில் ஏதோ ஒரு ஆன்சர் சர்ச் பண்ணோம்னா நிறைய அட்வான்டேஜ் இருக்குது, ஆன்சர் உடனே கண்டுபிடிக்கலாம். சர்ச் பண்ணணும்னு எடுப்போம், அப்படியே ஒரு இன்ஸ்டா ரீல்குள்ளே போவோம், ஃபேஸ்புக் பார்ப்போம். ஒரு மணி நேரம் போயிட்டு ஐயோ இவ்வளோ நேரம் ஃபோன் பார்க்குறமேன்னு திரும்பி வந்து நம்ம புக்குக்குள்ளே வருவோம். அப்புறமா பார்த்தோம்னா ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்க தான் நம்ம ஃபோன் எடுத்திருப்போம். ஐயோ இதுக்காக தானே ஃபோன் எடுத்தோம்னு சொல்லி திரும்பி வந்திருப்போம். இப்படி நிறைய டைம் வந்து வீணாகுது. எங்க நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஒரு இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் உட்கார்றதே இன்னைக்கு பெரிய விஷயம். அந்த மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுத்தா போதும், நம்ம குயிக்காக படிச்சிடலாம். இன்னைக்கு வந்து டெக்னாலஜி நமக்கு அவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குது. எங்களுக்கெல்லாம் மெட்டீரியலே கிடைக்காது. ஸோ இப்போ யாராவது சொல்லிக் கொடுத்தா தான் நம்ம வந்து படிக்க முடியும். இன்னைக்கு அப்படி இல்லை, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூடியூப்ல டெலகிராமில் நிறைஞ்சு கிடக்கு. அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும் நமக்கு, சரியா? இன்னொன்று, நான் என்ன புக்கு படித்தேன், பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் புக்கு தான். அதே மாதிரி இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு ஸ்பெக்ட்ரம் தான் நான் படிச்சிருக்கேன். ஆனால் இந்த லக்ஷ்மிகாந்தும் ஸ்பெக்ட்ரமும் குழந்தை பருவத்தில் குட்டியாக இருக்கும் போது படித்தேன். அது குட்டியாக இருக்கும் போதே நாங்கள் குண்டு புக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பல்க் ஆயிருச்சு. ஸோ அதை முழுசாக நம்மளால படிக்க முடியாது. கொஷின்ஸை வச்சுட்டு நீங்கள் வந்து ஆன்சரை சர்ச் பண்ணி வந்து படிங்க. அது ரெஃபரன்ஸ் மெட்டீரியல். ஸ்பெக்ட்ரம் முழுசாக படிச்சுட்டு தான் படிச்சு எழுதணும்னா நமக்கு இன்னும் 2 ஜென்ரேஷன் தாண்டி தான் அதை வந்து நம்ம பண்ண முடியும். அதனால கொஷினை வச்சு சமச்சீர் புக்கை நல்லா படிச்சிருங்க, கொஷின் வச்சு பாருங்க. தென் ஏதாவது தேவைன்னா வந்து தேடி கண்டுபிடிங்க. ஸோ இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடுவோம். டாபிக்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்னா ஐரோப்பியர் வருகை. இந்த ஐரோப்பியர் வருகை, ஆங்கிலேயர் வெற்றி மற்றும் நிர்வாகம், இதெல்லாம் கொஸ்டின் கம்மி. ஏன்னா சிலபஸ்ல இவங்க வந்து இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஏர்லி பார்ட்ல நமக்கு குரூப் 2A மெயின்ஸ்ல இந்த டாபிக் வச்சிருக்காங்க. இப்போ யூரோப்பியன் அரைவெல்லாம் முதல் முதல்ல போர்ச்சுகீஸ் வந்தாங்க, வாஸ்கோட காமா வந்தாரு. ஸோ அவங்கள பத்தின கொஸ்டின்னா ஒரு 6 கொஸ்டின் தான் இருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் பிரிட்டிஷனுடைய அரைவல், பிரிட்டிஷ் வந்தது, அவங்களுடைய கான்கெஸ்ட், இந்த வார் இருக்கிறதுலே டஃபஸ்ட் பார்ட்டாக இருக்கும். இந்த கர்நாடக போர்கள் வந்து 3 இருக்கிறது, 4 மைசூர் பாரு, மராத்திய போர்கள் வந்து ஒரு 3 போர் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அப்புறமா பெங்காலில் அவங்க கேப்சர் பண்ண முதல்ல பிளாசி போகிறோம், அதுக்கப்புறம் பக்சார் போகிறோம். இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து ஒரு 12 கொஸ்டின் தான் மொத்தமே வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து நில வருவாய், நமக்கு லேண்ட் ரிஃபார்ம் அப்படிங்கிற டாபிக் எக்கனாமில இருக்கு. இந்த லேண்ட் ரெவன்யூ பாலிசின்னு இவங்களோடதே நமக்கு 3 இருக்கு இல்லையா, ஜமீன்தாரி, மகள்வாரி, ரைத்துவாரி அப்படின்னு சொல்லி எங்க எந்த முறை போட்டிருந்தாங்க. ஸோ அது சம்பந்தப்பட்ட கொஸ்டின் வந்து ஒரு 9 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான். Then education under British rule. Education அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். எக்கனாமியில எஜுகேஷனுக்காக போட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பார்க்குறோம். டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல பார்த்தோம்னா எஜுகேஷன் சிஸ்டம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி நமக்கு டாபிக் இருக்கு. தென் எஜுகேஷன் ஸ்கீம்ஸ், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அது போக பிரிட்டிஷ் பீரியட்ல எஜுகேஷன் அப்படின்னா 8th புக்ல ஒரு லெசன் இருக்கு, அதுல இருந்து ஒரு 2 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்கூல் புக்கே போதுமான ஒன்று. 7 question from education under British rule. அடுத்து வந்து பார்த்தோம்னா முக்கியமான டாபிக் நேஷனல் ரினைசன்ஸ். நேஷனல் ரினைசன்ஸை நான் பிரேக் பண்ணியிருக்கேன். பிரேக் பண்ணதுல அடங்காம பொதுவாக இருக்கக்கூடியதை 33 கேள்வி வச்சிருக்கேன். அது போக பார்த்தோம்னா பிரம்ம சமாஜ் அண்ட் ராஜாராம் மோகன் ராய், இவருக்கு மட்டும் ஒரு 13 கொஸ்டின். சதி ஒழிப்பு, அதுக்கப்புறம் அதுல இருந்து கேசவ சந்திரசன் வந்து தேவேந்திரநாத் தாகூர் வர்றது, கேசி சென் வந்து பிரியறது, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஹைரார்கி ப்ராப்பரா ஒரு 13 கொஸ்டின் வந்து அதுல வந்திருக்கு. தென் இதே மாதிரியே ஆரிய சமாஜ் சுவாமி தயானந்த சரஸ்வதி ஒரு 4 கொஸ்டின் தான் வந்து கேட்டிருக்காங்க. தென் ஜோதிராவ் கோவிந்த புலே அவருக்கு ஒரு 3 கொஸ்டின். சத்யசோதக் சமாஜ் குலாம்கிரி புக்கு உங்களுக்கு தெரியும், அவரை பத்தின கண்டென்ட் ஸ்கூல் புக்ல அழகா 10th புக்லேயே கொடுத்துருக்காங்க, அதே போதுமானதா இருக்கும். அப்புறமா பார்த்தோம்னா அலிகார் மூவ்மெண்ட் சர் சையத் அகமது கான் அவரோடது ஒரு 4 கொஸ்டின் வந்து சர் சையத் அகமது கானுக்காக போயிருக்கு. தென் தியோசபிக்கல் சொசைட்டி டாக்டர் அன்னி பெசண்டா நம்ம யூனிட் 6ல வந்து பார்க்குறோம். ஏன்னா அவங்க தமிழ்நாடு சம்மந்தப்பட்டவங்க, அவங்க காங்கிரஸ்க்கு முதல் பெண்மணியா வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க காங்கிரஸ் தலைமை பதவி. அதே மாதிரி பிரம்மஞான சபைக்கு அவங்க 1907 பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஸோ பிரம்மஞான சம்பந்த அவங்களுடைய ஃபவுண்டர் 1807 1875ல ஃபவுண்ட் பண்ணது. அப்புறம் வந்து அங்கே அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு மாற்று, அது சம்பந்தமான கொஸ்டின் ஒரு 5 கொஸ்டின் இருக்கு தியோசபிக்கல் சொசைட்டி. தென் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பாருங்க, 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ விடோ ரீமேரேஜ் அவருடைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன். ஸோ அவர் சம்பந்தமான கொஸ்டின் ஒரு 7 கொஸ்டின் இருக்கு. அடுத்து சுவாமி விவேகானந்தாவுக்கு கொஸ்டின் கம்மி தான், ஒரே ஒரு கொஸ்டின் தான் சுவாமி விவேகானந்துக்கு வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஸ்ரீ நாராயண குரு, ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலகம் SNDPக்கு 2 கொஸ்டின் வந்து போயிருக்கு. அடுத்து பண்டித ரமாவை பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆரிய மகிழா கோஸ் ஒரு 2 கொஸ்டின் வந்து அவங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு சப்டாபிக்காக நான் வந்து உடச்சு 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 சின்ன சின்னதாக கொடுத்துருக்கேன். அப்போ இந்த சோசியல் ரிஃபார்ம் இதுதான் சிலபஸ்ல எக்ஸ்பிளிசிட்டா இருக்குது, நேஷனல் ரெனைசன்ஸ் இது ஒரு முக்கியமான டாபிக். இதுல கன்ஃபார்மா ஒரு 2 கேள்வி வந்து கேட்பாங்க, சரியா? அடுத்து நம்ம போகக்கூடியது என்னன்னா ஏர்லி அப்ரைசிங். ஏர்லி அப்ரைசிங்னா நமக்கு வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், பூலித்தேவர் அந்த கண்டென்ட் பார்த்தா அதுல நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. இதுல ரொம்ப ரொம்ப கம்மி. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவான கொஸ்டின்ஸா ஒரு 6 கொஸ்டின். பர்டிகுலரா சந்தேலர்கள் நமக்கு 10th புக்லேயே இருக்கக்கூடியது ஒரு அஞ்சு கொஸ்டின் சந்தலை ரெபலியன். அது நான் படிக்கிற காலத்துல இருந்தே சந்தலை ரெபலியன் 1855 எந்த வருஷம் அப்படிங்கறத அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து முண்டா வந்து பார்த்தோம்னா பிர்சா முண்டா உங்களுக்கு தெரியும், ஜன்ஜத்திய கௌரவ திவாஸ் இவருடைய பர்த்டேவை தான் நம்ம வந்து பழங்குடியினர் தினமா நவம்பர் 15 செலிப்ரேட் பண்றோம். ஒரு 2 கொஸ்டின் வந்து முண்டாவுக்கு வந்து போயிருக்கு. அடுத்து இண்டிகோ ரெவோல்ட் ஸ்கூல் புக்லேயே இருக்கக்கூடியதான். இந்த நீல் தர்பன் அப்படிங்கிறது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஒரு 4 கொஸ்டின் அதுல வந்து இண்டிகோக்கு போயிருக்கு. கோல் மியூட்டனி, கோல் 1831, கோல்னா குச்சின்னு ஒருத்தர் எனக்கு சொன்னாரு, கோடு வேர்டு வச்சுக்கிறதுக்காக. 1831 கோல் மியூட்டனிக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா நமக்கு லாஸ்ட் 5 இயர்ஸ் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டும் இந்தியன் ஹிஸ்டரியும் நம்ம 2011ல இருந்தே எடுத்து படிக்கலாம். அப்பதான் நமக்கு வந்து கொஸ்டின் மிஸ் ஆகாது. ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகம்னா நமக்கு எங்கிருந்து கேட்கறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்போ அதெல்லாம் என்ன பண்ணணும், பழைய கொஸ்டின்ல இருந்தே படிச்சுக்கிட்டோம்னா ஒரு 150 கொஸ்டின் கிடைக்கும் ஐவிசி மட்டும். சரியா? ஸோ இப்போ இதுல revolt of 1857 important topic, 22 question போகுது. ஸ்கூல் புக்கே போதுமான ஒன்று. இப்போ நம்ம பார்த்துட்டு வரதுக்கெல்லாம் school book more than enough, வேற சோர்ஸே நமக்கு தேவையில்லை. அடுத்து ப்ரீ காங்கிரஸ் ஆர்கனைசேஷன் நமக்கு வந்து பார்த்தோம்னா 1852ல நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டேன். நம்முடைய சென்னை வாசிகள் சங்கமோ சென்னை மகாஜன சபையும். அது இல்லாம பாம்பே கொண்டு இருக்கு, கல்கத்தா கொண்டு இருக்கு அப்படின்னம்னா ஒரு 4 கொஸ்டின் ப்ரீ காங்கிரஸ் அசோசியேஷனுக்கு. தென் ஐஎன்சியினுடைய ஃபார்மேஷன், இந்திய தேசிய காங்கிரஸ் ஏஓ ஹியூம் உருவாக்கினாரு. காங்கிரசினுடைய அந்த தொடக்க கால கொள்கைகள் என்னவா இருந்தது, முதல் காங்கிரஸ் மாநாடு, இரண்டாம் காங்கிரஸ் மாநாடு, மூன்றாம் இந்த முதல் 4 காங்கிரஸ் மாநாடுகள் முதல் முதல்ல சென்னையில மக்கீஸ் கார்டன்ல நடக்கிறது. அதுக்கு 1000 விளக்கு வச்சதுனால 1000 விளக்குன்னு பேர் வந்து, இதெல்லாம் ஒரு 15 கொஸ்டின். அடுத்து 1885ல இருந்து 1905 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மாடரேட் ஃபேஸ்க்கு வந்து 13 கொஸ்டின். ஸோ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நான் வந்து இந்த மாதிரி காலகட்டம் கிரானாலஜி, ஹிஸ்டரினா அப்படித்தானே, கிரானாலஜிக்கலாக நான் பிரிச்சிருக்கும் போது இந்த மாதிரி மாடரேட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிறைய லீடர்ஸ், ஒரே காலகட்டம் நிறைய லீடர்ஸ் இருப்பாங்கல்ல. ஸோ அப்போ அந்த தலைவர்கள் பத்தி நம்ம படிச்சாதான் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரீமிஸ்ட் பாருங்க, ஒரு 16 கொஸ்டின் உங்களுக்கு வந்து போயிருக்கு. எக்ஸ்ட்ரீமிசம் அது சம்பந்தப்பட்டது, அதுக்குள்ள பர்டிகுலரா பேர் இல்லை, ஜென்ரலா இருக்குன்னா நான் அதுல 16 கொஸ்டின் வச்சிருக்கேன். இதுக்குள்ள நமக்கு வந்து மாடரேட் அப்படின்னம்னா நமக்கு தெரியும் கிராண்ட் ஓல்டு மேன், இந்தியாவுடைய முதுபெரும் மனிதர் தாதாபாய் நவ்ரோஜி, 7 கொஸ்டின் அவர் கேட்டிருக்காங்க. அடுத்து சுரேந்திரநாத் பானர்ஜி, சுரேந்திரநாத் சரண்டர் not, யார்கிட்டையும் சரண்டர் ஆக மாட்டேன், ஐசிஎஸ் தேர்வாகி குதிரை ஏறத்தல்னு சொல்லியிருக்காங்க, குதிரை ஏறம் கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இன்சாபார்டினேட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அவரை பத்தி ஒரே ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து எம்ஜி ரானடே ஸ்கூல் புக்லேயே இருக்காரு, ரொம்ப முக்கியமானவர். கோபாலகிருஷ்ண கோகலேவுடைய அரசியல் குரு. ஏன்னா கோபாலகிருஷ்ண கோகலே மகாத்மா காந்திக்கு குரு, அப்ப அவருக்கே குருவுக்கே குருவா இருக்கிறவர் எம்ஜி ரானடே. 7 கொஸ்டின் அவருக்கு போயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா அரவிந்த கோஷ் முக்கியமானவர். அலிப்பூர் பாம் கேஸ்ல இவருக்கு டிஃபெண்ட் பண்ணவர் தான் சிஆர் தாஸ். வரலாற்றுல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரியல, இப்படிப்பட்ட ஒரு மனிதரை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்திருக்கீங்களே அப்படின்னு சிஆர் தாஸ் ஆர்கியூ பண்ணியிருக்காரு. 3 கொஸ்டின் அவருக்கு வந்து போயிருக்கு. அடுத்து Tilak, Bala Gangadhar Tilak, Lokmanya, father of Indian unrest என்று, இந்திய அசாதாரண நிலையின் தந்தை என்று வாலண்டைன் சிரோல் சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு 6 கொஸ்டின் போயிருக்கு. அவர் பேர்ல இருக்க அவார்டு ஒரு கொஸ்டினை கேட்டிருக்காங்க. லோகமானியா அவார்டு டெஸ்ஸி தாமஸ் கொடுத்தாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ல யாருக்கு அந்த அவார்டு போச்சுன்னு இருக்கு. 2022ல 23 கேட்கல, ஏன்னா அந்த அவார்டு போனது பிரதமர் மோடிக்கு போயிருக்கு. அடுத்து கோபாலகிருஷ்ண கோகலே, கோபாலகிருஷ்ண கோகலே பார்த்தோம்னா 6 கொஸ்டின் அவருக்கு போயிருக்கு. பணியாளர் சங்கமே அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின், பூனால இருக்கு. ஈவன் தோ அது மகாராஷ்டிரானா கூட பாம்பேல இல்ல, பூனால இருந்திருக்கு. அடுத்து சிஆர் தாஸ்க்கு 3 கொஸ்டின்.
லாலா லஜபதி ராய், லஜபதி ராயை பொறுத்த வரைக்கும் தெரியும், இவரை தடியடியினாலதான் பகத்சிங் வந்து நான் துப்பாக்கி எடுக்கவே விரும்பல, ஆனா இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தடியடிப்பட்டு இறந்ததை என்னால தாங்கிக்கவே முடியல, சாண்டர்ஸை ஏன் சுட்டார் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து கொடுத்த விளக்கம். லஜபதி ராய் சம்பந்தமா நமக்கு ஒரு 5 கொஸ்டின். சான் பிரான்சிஸ்கோல அமெரிக்கால வந்து இவர் தன்னாட்சி இயக்கம், இங்க திலகர் அன்னி பெசன்ட், அங்க அவரு மதுரையில வந்து பார்த்தோம்னா ஜோசப், உங்களுக்கு தெரியும் 10th புக்ல பாக்ஸ் போட்டு அழகா கட்டத்துல சூப்பரா கொடுத்துருப்பாங்க. தென் இவருக்கு கேட்ட கேள்வி தாகூர் சம்பந்தமா கேட்டது, இவரோட ஒய்ஃப் பேர் என்னன்னு கேட்டாங்க. மிருணாளினி நமக்கு தெரியாது, அதனால எல்லாத்தோட ஒய்ஃப் பேர் நம்ம படிக்கணும் அப்படியெல்லாம் நம்ம படிக்க முடியாது, தேவையில்ல. பட் இவரை பத்தி நமக்கு வந்து சில தெரியாத கேள்விகள் வருது. ரவீந்திரநாத் தாகூர் 8 கொஸ்டின். இவருக்கு வந்து கீதாஞ்சலியை டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க? ஈட்ஸ்னு ஒருத்தர் வந்து WB ஈட்ஸ்னு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து காந்தியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிறைய கேள்வி தலைக்கு ஒரு 2-3 கேள்வி போகுது, அதை நான் சின்ன சின்னதாக உடைச்சிருக்கேன். அவருடைய ஏர்லி லைஃப், ஏர்லி லைஃப்னா அவர் வந்து சின்ன பையனாக இருந்ததுலேருந்து அவர் போய் பாரிஸ்டர் படிக்கிறதுக்காக அங்கே போனது வரைக்கும். ஸோ பிறந்தது முக்கியமானது இருக்கக்கூடியது ஒரு 5 கொஸ்டின் எடுத்துட்டேன் நான். 1893ல அவர் வந்து வேலைக்காக போகிறது, இங்கே வர்றாரு, வாதாடுறாரு, அவர் பாம்பே ஹைகோர்ட்டில் அவருக்கு வந்து ஒன்றும் கிடைக்கல, நல்லா வக்கீலாக சைன் பண்ண முடியல, இங்கே வேலை இல்லைப்பா, நீங்கள் வந்து சவுத் ஆப்பிரிக்கா போறீங்க, சவுத் ஆப்பிரிக்கா போ, அது சம்மந்தமாக ஒரு 5 கொஸ்டின் வச்சிருக்காங்க. அது எந்த கம்பெனி, தாதா அப்துல்லா கம்பெனி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா அங்கே போய் பெரிய பெரிய சம்பவம்லாம் பண்ணிட்டு தலை வந்து திரும்பி வர்றப்பல 1915ல வந்ததுலேருந்து 1920 வரைக்கும் வந்து சம்பரான், கேதா, அகமதாபாத் 3 முக்கியமான சின்ன போராட்டம். அதுக்கப்புறம் பெருசா பிளான் பண்றது ரவுலட் சத்தியாகிரகா. இங்க இருந்தா ஸ்கெட்ச் போடுவாப்ல, ஆனா இவங்க என்னன்னா ராணுவ சட்டை கொண்டு வந்ததுனால அது பண்ண முடியாம போயிடும். ஸோ அது வரைக்கும் இருக்கக்கூடியது 16 கொஸ்டின். அதுக்கப்புறம் நான் கோஆபரேஷன் பண்றாரா, நான் கோஆபரேஷன்ல 11 கொஸ்டின் அவருக்கு வச்சிருக்கு, 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு கேப், காந்தியினுடைய போராட்டத்தை ஸ்பெக்ட்ரம்ல பழைய ஸ்பெக்ட்ரம் சின்னதா இருக்கும், அழகா கொடுத்துருப்பான். ஸ்ட்ரகிள் ட்ரூஸ், ஸ்ட்ரகிள் ட்ரூஸ், அதாவது போராட்டம் அமைதி, போராட்டம் அமைதி. 1920ல ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் அவரே நிறுத்துவார். 30ல ஒரு போராட்டம் அவரே நிறுத்திடுவார். அதுக்கப்புறம் 42ல. அப்ப இந்த மாதிரி தான், ஏன்னா மக்களால நீண்ட நாள் போராட முடியாது அப்படின்னு காந்திக்கு நல்லா தெரியும். அதை தான் என்னன்னா கொஸ்டின்ஸ் அழகா பிரேக் பண்ணியிருக்காங்க. சிவில் டிசபிலியன் மூவ்மெண்ட்டுக்கு 19 கொஸ்டின் போயிருக்கு. தென் வெள்ளையனே வெளியேறு, சுபாஷ் சந்திர போஸ் கூப்பிடுறாரு, நம்ம வந்து போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் வேர்ல்டு வரப்ப வேண்டாம், அவங்கள வந்து நண்பர்களா இருக்காங்க, அனுப்பிச்சு வச்சலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் மகாத்மா காந்தியே மனசு விட்டு போய், ஏன்னா ஜப்பான் படையெடுத்து வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு இதுல வந்து வெள்ளையனே வெளியேறு, டூ ஆர் டை, இந்த கோல்வாலியா டேங்க்ல செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லும்போது நாடுக்கு பயங்கர ஒரு வந்து விடுதலை வாங்கியே ஆகணுங்கிற ஒரு வேட்கை வந்திருக்கு. அதுக்கு ஒரு 14 கொஸ்டின் போயிருக்கு. அடுத்து மகாத்மா காந்தி சம்பந்தமா ஜென்ரலான கொஸ்டின் ஒரு 12 கொஸ்டின், இது எதுலையுமே அடங்காம ஜென்ரலா அவரை பத்தி ஏதாவது ஒரு கோட்டு, அவரை பத்தி மத்தவங்க சொன்னது இல்ல அவரு மத்தவங்களை பத்தி சொன்னது, ஒரு 12 கொஸ்டின்ஸ் இருக்கு. தென் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு யூரோப்ல போய் படிச்சு அதுக்கப்புறம் இந்தியா வந்த ஜவஹர்லால் நேரு 25 கொஸ்டின்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சர்தார் பட்டேல், அவருக்கு ஒரு 6 கொஸ்டின். அதுக்கப்புறம் doctor B R Ambedkar. Doctor B R அம்பேத்கருக்கு ரெண்டு பேருமே ஒரே பக்கம் படிச்சிருக்காங்க. இவர் நைட்டு ஃபுல்லாக லைப்ரரியில் இருப்பாராம். ஆனால் அவர் வந்து என்னன்னா அவ்வளோக்கா லைப்ரரியில் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். பட் நாலேஜ் லெவலில் ஈக்குவலாக இருப்பாங்க. சரியா? ஸோ டாக்டர் BR அம்பேத்கருக்கு 20 கொஸ்டின் இருக்கு. ஸோ காந்திக்கு அவருக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிளிக்ட் மெயினாக வந்து பூனா ஒப்பந்தம் 1932, அதை அடிக்கடி வந்து கேட்குறாங்க, பூனா ஒப்பந்தம் சம்பந்தமான கொஸ்டின். தென் மிலிட்டன் மூவ்மெண்ட்னே ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக்ல தலைக்கு மட்டுமே 20 கொஸ்டின் போயிடுச்சு. பகத்சிங்க்கு 20 கொஸ்டின் எடுத்துக்கிட்டாரு. மற்ற எல்லாத்துக்கும் சேர்ந்து கம்மியான கொஸ்டின் தனியாக வச்சிருக்கேன் நான். மிலிட்டன் மூவ்மெண்ட்ல பார்த்தோம்னா 13 கொஸ்டின், பட் அவருக்கு மட்டுமே 20 கொஸ்டின். குறிப்பா அவரை வந்து பொறுத்த வரைக்கும் அவரு பார்லிமெண்ட்ல பாம்பு போட்டது, அசம்பிளியில bomb case, to make the deaf hear. இந்த பாம்பை நான் யாரையும் கொல்றதுக்காக போடல, செவிடங்காதுல கேட்கணுங்கிறதுக்காக போட்டேன். 2 பில் பாஸ் பண்ணும்போது பாம்பை போட்டு, ஏன்னா அவரு சாண்டர்ஸை சுட்டதுக்கு அப்புறம் யாராலையுமே பிடிக்கவே முடியல. அவரா வாலண்டரியா அசம்பிளிக்குள்ள போய் பாம்பை போட்டு இன்குலாப் ஜிந்தாபாத் கத்தி செல்ஃபா சரண்டர் ஆகிறார். அப்பதான் அவருடைய கொள்கையும் கோட்பாடும் போய் கோர்ட்ல சொல்ல முடியும், மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தையே திரும்ப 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 அந்த பாம் கேஸையே இவர் கூட இருந்து பாம்பு போட்டவர் பதுகேஸ்வர் தத்து. பதுகேஸ்வர் தத் டேஷ் பகத்சிங் வருவார். பகத்சிங் டேஷ் அடுத்த கேள்வி, இன்னொரு கேள்வி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொடுத்து எந்த தேதியில போட்டாங்க, இதையே திரும்ப திரும்ப 20 கேள்வியா கேட்டுவிட்டாங்க. அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆசாத்தை பொறுத்த வரைக்கும் 14 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இவரை பத்தி கொஸ்டின்ஸ் எங்க இருந்து வருதுன்னு நமக்கு தெரியல. ஒரு குரூப் 1 எக்ஸாம்ல 2 கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. அது இவருடைய பர்த் பிளேஸ் கொல்கத்தான்னு போட்டிருப்பாங்க. இவர் கொல்கத்தால பிறக்கல, சவுதியில பிறந்தவர். அது தெரிஞ்சிருந்தாவே நம்ம வந்து கரெக்டா போட்டிருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின் இவரை பத்தி நம்ம தனியா பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா சரோஜினி நாயுடு, காங்கிரஸ் மாநாடுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண், 1925 கான்பூர் காங்கிரஸ் மாநாடு, 4 கொஸ்டின் அவங்களுக்கு வந்து போயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா கான் அப்துல் காவர் கான், எல்லை காந்தி, பிரான்டியர் காந்தி என்று அழைக்கப்பட்டவர், அவருக்கு ஒரு 3 கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், 24 கொஸ்டின் வந்து அவருக்கு வந்து போயிருக்கு. அவரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அப்புறம் இந்திய தேசிய ராணுவம், CR Das அவரோட இருக்கிறது, இந்த மாதிரி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து மொத்தமா ஒரு 24 கொஸ்டின் வந்து அவருக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தனிநபர் சத்தியாகிரகத்துல முதல் நபர் காந்தியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆச்சாரிய வினோபா பாவே, அவருக்கு ஒரு 3 question. Then last phase of independence, அது வந்து நம்ம வந்து 43ல வந்த ஒரு பெங்கால் ஃபமைன் ஆகட்டும், 44ல CR formula, இது மாதிரி ஒரு 16 கொஸ்டின் அதுக்குள்ள இருக்கு. அடுத்து மிலிட்டன் மூவ்மெண்ட் மட்டும் இங்க தனியா வச்சிருக்கேன், 13 கொஸ்டின். இந்த மிலிட்டன் மூவ்மெண்ட்டுக்குள்ள நமக்கு முதல் கட்டமா, அதாவது எப்படின்னா சுதேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் அலிப்பூர் பாம் கேஸ், அதாவது பரஃபுல்லா சக்கி, குதிரம் போஸ் இவங்க வந்து ஒரு கிங்ஸ்போர்ட் மர்டர் கேஸ்ல வர்றதாகட்டும், அதோட அரவிந்த் கோஸ் ரிலேட் ஆகிறது. தென் வந்து சூர்யா சென் சிட்டகாங் ஆர்மி ரைடு, அப்புறம் இடையில வந்து பகத்சிங் இருக்காரு. இந்த மாதிரி முதல்ல இண்டிவிஜுவல் ஹீரோயிசமா இருக்கும், ரஷ்யன் மெத்தடா இருக்கும், நிகிலிசம், அன்பாப்புலர் அபிஷியல்ஸை கொல்றது, அதுக்கப்புறம் ஆர்கனைசேஷனா போராடுறது. இந்த கட்டங்கள் எல்லாத்துலயுமே ஃபவுண்டர்ஸ் நம்ம சவார்கர் இருப்பாரு. இவங்களை பத்தின கொஸ்டின் எல்லாம் சேர்த்து வெறும் 13 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா இது ஒரு முக்கியமான base, communalism and partition of India, வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை, அதுல 36 கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ இப்போ இதுல அதிகமான கொஸ்டின் இருக்கு பாருங்க, ரொம்ப சின்ன area, communalism and partition of India. இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஸோ மகாத்மா காந்தி, இன்னொன்று வந்து நேஷனல் ரெனேசன்ஸ். ஸோ இந்த கம்யூனலிசம் இந்த ஏரியா மட்டும் நம்ம படிச்சிட்டோம்னாவே நமக்கு ஒரு 5 கொஸ்டின் பக்கம் வந்துடும்.
அடுத்து நியூஸ் பேப்பர் அண்ட் ஜேர்னல். சில இண்டிவிஜுவல், இப்போ காந்திக்கு ஒரு மேகசினா நான் காந்தியிலே வச்சுட்டேன். சம்பந்தமே இல்லாம யாராவது ஒருத்தர் வெறும் பேப்பர் மட்டும் இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு 13 கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இதுல இருந்து ஸ்கூல் புக்கு படிச்சா போதுமா அப்படின்னு ஃபைனலாக கேட்பீங்க. ஸ்கூல் புக்கு படிச்சா போதும். 10th புக்கும் 12th புக்கும் தரவா இருக்கணும். ஏன்னா அதுல இருந்து ஒரு கேள்வியை கேட்டு அது நமக்கு தெரியலைன்னா அது பிரச்சனை. நமக்கு ஒரு கேள்வி தெரியலைன்னா அது யாருக்குமே தெரியக்கூடாது. அதான் காம்படிஷன். காம்படிஷன்ல நமக்கு முன்னாடி ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. நமக்கு பின்னாடி லட்சம் பேர் இருக்காங்க, 1000 பேர் இருக்காங்க, பின்னாடி பார்க்க கூடாது. நம்ம தான் ஃபர்ஸ்டா இருக்கணும். ஸோ அப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சமச்சீர் புக்கை நம்ம தரவா வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெஃபரன்ஸ் தேடுறதோ இல்லை வந்து சிலர்லாம் பார்த்தோம்னா வெப்சைட்டை பாட்டு அமிர்த்கா மகார்சோ அதுல வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. படிக்கலாம். எப்போ நீங்க வந்து ஸ்கூல் புக்கு பேசிக் கண்டென்ட் தரவா இருக்கீங்களோ அதுக்கப்புறமா வந்து சர்ச் பண்ணுங்க. மெயினாக அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம அலைன் பண்ணிக்கலாம். இதுல ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம வந்து எல்லா டாப்பிக்குமே முதல்ல முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிப்போம். Thank you.